Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டே எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் 12 ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி இதுலயுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசி. இதுலயுமே தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசியும் இந்த தனுசு ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணணுங்கிற ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு பொறுமையான குணம். எதுவுமே பார்த்தோம்னா ஞானம் வந்து இந்த தனுசு ராசிக்கு அதிகமா இருக்கும். பார்த்தோம்னா அந்த வேலையை செய்யக்கூடிய பக்குவமான குணம், நல்ல ஞானமான குணம் தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு.
அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல விதி ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறான்னு பாருங்க. அதாவது ராசி நீங்க தனுசு ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறந்திருக்க முடியாது. அதான் நம்ம பிறந்த நேரம்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளி எடுப்பாங்க. உங்களுக்கு இந்த கிரகம் எத்தனாம் இடத்துல இருக்கு அப்படின்னா இப்ப சுக்கிர பகவானை பார்க்கணும். இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறான்னு பார்க்கணும். சுக்கிரன் நீசமாயிடக்கூடாது, பாதகஸ்தானத்துல இருக்கக்கூடாது, மாரகஸ்தானத்துல இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா சில பேருக்கு நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னா இருந்தாலும் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் இருப்போம்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. யாரும் பாருங்க, இந்த சுக்கிர தசை வந்துட்டா சுக்கிர புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகத்தை நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய யோகம் இருக்காதா அப்படின்னு. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலையும் ஏன் கொடுக்குறேன், உங்க ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வந்துட்டாவே எல்லா ஆசையும் வந்துருங்க. ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இன்பமான வாழ்க்கை, பியூட்டி பார்லரு, நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், அதாவது வெள்ளிக்கடை, அதாவது ரெடிமேட் ஸ்டோர் சார்ந்த விஷயம் எல்லாமே பாருங்க. சுக்கிர பகவானுக்கு அனுகிரகம் வேணும். மெயினா ஆண்களுக்கு மனைவி நல்ல மனைவியானா சுக்கிர பகவான் நல்லா வேணும். அழகை ரசிக்கக்கூடிய எல்லாமே சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணுங்க. அப்படி இருந்தாதான் எல்லா யோகத்தையும் கொடுப்பார். அப்ப ஜாதகத்துல மெயினா சுக்கிர பகவான் நல்லா வலுவா இருக்கணும். நம்முடைய அணுக்களுக்குள்ள அதிபதியை சுக்கிர பகவான் தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இப்ப சுக்கிர பகவான் உங்க எத்தனா வீட்டு அதிபதி நல்லா பாத்துங்க. உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. ஆறாம் பாவத்துல என்ன இருக்கு? நோயா, எதிரியா, கடனா, பகையா, பிரச்சனை எல்லாமே இந்த ஆறாம் பாகம் வந்தாங்க. தனுசு ராசி இருந்து இருந்தீங்கன்னா ஆறாவது ராசி ரிஷப ராசியா வரும். நோயா, எதிரியா, பகையா, கடனா, இதெல்லாம் ஆறாம் பாவத்துல வரும். அடுத்து அதுல நல்லது இருக்கு, கெட்டதை மட்டும் நான் சொல்லாத மட்டும் கேட்கக்கூடாது, நல்லது இருக்கு. போட்டிகள், எதிரியை வெல்லக்கூடிய திறமை, நல்ல ஒரு தைரிய குணம் எல்லாமே இந்த ஆறாம் பாவம் தான். ஆறாம் பாவம் நல்லா இருந்தா எதிரிப்பட்ட எப்படிப்பட்ட எதிரியா வீழ்த்திடுவாங்க தெரியுங்களா? அடுத்து 11க்குள்ள அதிபதி அவர் தான். 11ஆம் பாவத்துல என்னென்ன இருக்கு? ஆசை இருக்கு. மனிதருக்குள்ள ஆசை 11ஆம் பாவம் தான். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் எல்லாமே இந்த 11ஆம் பாவம் தான்.
ஆசை, படிப்பு, கல்வி, ஆசை, இது எல்லாமே இந்த 11ஆம் பாவம். ஒரு மனிதனுக்கு 11ஆம் பாவம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். பட்டப்படிப்பு, மேல் படிப்பு எல்லாமே பாருங்க இந்த 11ஆம் பாகம் தான். அப்ப ஜாதகத்துல 11ஆம் பாகமும் ஒரு முக்கியமான ஒரு பாவகம். இப்ப இதுவும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்படிப்பட்ட கிரகம் எங்கே போய் இருக்கிறாரு? 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நல்லா பாருங்க, 4ஆம் பாவத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் சுக்கிரன்றாக சேர்ந்து இருக்குது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் வேற. இப்ப இந்த ரெண்டு யோகம் உங்களை என்ன பண்ணும்? பயங்கரமான ஒரு பலனை கொடுக்குங்க. இது பயங்கரமான விபரீத ராஜயோகத்தை சந்திக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுத்தே தீரும். நிறைய பேருக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த ராஜயோகம் வேலை செய்யும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவுகள், குடும்பத்துல ஒரு தடை தாமதம் எல்லாமே சந்திச்சவங்க தனுசு ராசிக்காரங்க மட்டும்தாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க நிறைய பேர். ஏன் திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், தந்தையுடைய உத்தரவா இருக்கட்டும், இல்ல தாயோடைய உடம்பா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு செலவுகள், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. எதுவுமே ஒரு முன்னேற்றமே வாழ்க்கையில இல்லையா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க. இது மாறக்கூடிய நேரங்க இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றி, எதிர்பார்த்த விட பயங்கரமான ஒரு வெற்றி. நான் சொன்னல, எதிரியை ஜெயிக்கக்கூடிய நேரம் ராஜா, நீங்க ஜெயிச்சிருவீங்க, நல்ல வெற்றியை பார்த்துருவீங்க, பார்த்துக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பயங்கரமான டைமிங், பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு அந்த கடனை பேஸ் பண்ணக்கூடிய நேரம் வரும் உங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம், நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இப்ப இருக்காது. இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி அமையுது. இப்ப கடன், பகை, எதிரி பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. மெயினா நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, சூப்பரான வேலை இந்த சுக்கிர பெயர்ச்சியில கிடைக்க போகுதுங்க. உங்க விதி ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப கண்டிப்பா கிடைச்சே தீரும். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இப்பவே வேலை இடமாற்றம் வரலாம். உங்களுக்கு அந்த அமைப்பு உண்டு.
வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது எல்லா யோகமும் பண்ணிக்கலாம். இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானுக்கு நீங்க வந்திருக்கணும், வந்திருப்பீங்க. என்ன வந்திருக்கணும் அப்படின்னா வந்திருப்பீங்க. அதுக்கான அனுகூலம் வருது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் முடிவு சாதகமா வரும். இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும் உங்க பக்கம் தீர்ப்பு வரும். படிப்பு கல்வின்னு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். பொருளாதாரத்துல எதிர்பாராத ஒரு வளர்ச்சிகள் உங்க பக்கம் வரலாம். இந்த சுக்கிர கிரக பயிற்சி தனுசு ராசி தலையெழுத்தை மாத்தி எழுத போது பாருங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய நேரம் ஜனவரி 28ங்க. இப்ப வழக்கு, வம்பு, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாரு. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா இப்ப வேலை செய்யும் உங்களுக்கு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். திருமண வாழ்க்கையில் சொல்றேன். ஏன்னா இங்க கணவன் மனைவி ஒற்றுமை தானே சரியா இல்லை, இன்னுமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு அமையலாம். இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் சரி, மெயினா பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் வருது. லாட்ரி யோகம் இப்ப எடுங்க தனுசு ராசிக்காரங்க, சூப்பரான யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகம் உங்களுக்கு நல்ல வேலை செய்யும், நல்ல ஒரு வெற்றிகள் வரலாம். உங்க பக்கம் சாதகமா இருக்கு, பார்த்து. அப்ப லாட்ரி யோகம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீருவார். லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சொர்க்கம். தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியங்கள், பெருங்கொண்ட பணங்கள் எல்லாமே அனுகூலமா இருக்கும். எங்கேயாச்சும் கொடுத்த பணத்தை வாங்கக்கூடிய நேரம், கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிக்கக்கூடிய நேரம், உடம்பு ஆரோக்கியம் நல்லா அனுகூலமா இருக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பயிற்சியில தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. மெயினா ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து வெளிநாடு வெளியூர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. இப்ப நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க எதுக்குமே எந்த வேலையும் இவங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்தவங்க அந்த செய்யக்கூடிய வேலை மைண்டு பயங்கரமா ஷார்பா இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த வேலை கொடுத்தாலும் அதை செய்யக்கூடிய மைண்ட் செட்டு பயங்கரமா இருக்கும். நல்லா ஒரு வெற்றியை சிந்திக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வர மூணு லட்சத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு டைம் வேலை செய்து பார்த்துக்கணும். நல்ல ஒரு எதிர்காலங்கள், ஞானங்கள், வெற்றிகள், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, உடம்பு சார்ந்த பிரச்சனை குறையிறது எல்லாமே சூப்பரா இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், பார்த்துக்கோங்க. படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், அரசாங்க தொடர்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மூணு லட்சத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், நல்லா சிந்திச்சு கூட குணம், நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும். எல்லா ஆசையுமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நேரம் வருது இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் யோகம். மெயினா இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, இல்லை வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும், கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. புராணத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரம் வருது, பார்த்துக்குங்க. இந்த நேரத்துல பார்த்துக்க விட்டுறாதீங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகாக இருக்கு புராணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அரசு மூலம் அனுகூலம் வருது, அரசாங்கம் மூலம் உங்க வெற்றிகள் கிடைக்குது. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகனம் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் சூப்பரா இருக்கும், பாத்துங்க. அந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு எது வந்தாலும் சரி பேஸ் பண்ணக்கூடிய தைரியம், மைண்டு கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், வெளிநாடு யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் இதெல்லாமே நல்ல ஒரு சாதகமா வரக்கூடிய நேரம் அழகா இருக்கு இந்த உத்திராடத்துல பிறந்தது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.